அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்பக விநாயகமூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா சரணம்.
நினைத்தது எத்தனையில் என தொடங்கும் திருத்தணிகை திருப்புகழ். நினைத்தது எத்தனையில், நாம் நினைத்தது எந்த அளவும் தவறாமல் தவறாமல் கைகூடவும், நிலைத்த அறிவு நிலையாக நிலைத்திருக்கக்கூடிய புத்தி ஞானத்தை விட்டு பிரியாமல், கனத்த பெருமை வாய்ந்த தத்துவம் உற்று தொண்ணூற்றி ஆறு தத்துவங்களையும் உணர்ந்து அதை நான் கடந்து அப்பால் சென்று அழிந்து விடாமல் அழியாமல், கதித்த நம்ம எப்பெல்லாம் தோன்றுறோம் வெளிப்படுறோமோ அந்த நித்திய சித்து நிரந்தரமான நிலையான சித்து நிலையை எனக்கு அருள்வாயே. மனிதர் மனிதர்களில் பக்தர் அன்பர்கள் உன்னை அன்பால நெருங்குறவங்க தமக்கு எளியோனே, அவர்களுக்கு மிக எளிமையானவனாக இருக்கான் இறைவன். மதித்த முத்தமிழில் மதிப்பிற்குரிய முத்தமிழில் இயல் இசை நாடக தமிழில் சத்து சித்து ஆனந்த நிலையாக நிறைந்திருக்கக்கூடிய பெரு பெரியோனே, யாவற்றையும் உணர்ந்த பெரியவனே இறைவனே. செனித்த புத்திரரில் சிவசக்தி இவங்களுக்கு பிறந்த குழந்தைகளில் ஜனித்த குழந்தைகளில் சிறியோனே சிறியவன் இளையவனே நீயே. திருத்தணிபதியில் பெருமாளே, திருத்தணிகை என்ற ஊரிலே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய பெருமாளே. இந்த பாடலின் வேண்டுதல் கனத்த தத்துவம் முற்று அழியாமல் கதித்த நித்திய சித்து அருள்வாயே அப்படின்னு வேண்டுறாரு.
நம் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சூழட்டும். நன்றி, வணக்கம். கந்தன் தருவான் எதிர்காலம்.